அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. pachai payaru chapathi எப்படி செய்கிறது பார்க்கலாம். பச்சைப்பயிறு சப்பாத்தி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சைப்பயிறு ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். சீரகம், மிளகாய், உப்பு, கோதுமை மாவு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் பச்சைப்பயிறு ஊற வச்சது, பச்சை மிளகாய், சீரகம், உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக நம்ம பச்சைப்பயிருக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். அரைச்சி இப்போ எடுத்தாச்சு. இதை நம்ம இப்போ மாவில் ஊற்றிக்கலாம். கோதுமை மாவில் நம்ம வச்சுருந்த அரைச்சி வச்சுருந்த பச்சை பயிரை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். பச்சை பயிறு மாவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கையை வச்சு மாவு எப்படி நம்ம பிசையுமோ அது மாதிரி பிசைஞ்சிக்கலாம். அப்படி உங்களுக்கு கூட தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா மிக்சி ஜார் அடித்து கொஞ்சமாக வேணால் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவே கரெக்டாக தான் இருக்கும். நான் எல்லாம் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு கோதுமை மாவை. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எண்ணெய் எல்லாத்தையும் படுற மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு மூடி நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊறின பிறகு நம்ம எப்பயும் போல் சப்பாத்தி செய்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்துகிட்டு நம்ம இந்த மாவில் டிப் பண்ணி நம்ம சப்பாத்தி எப்பயும் தேய்க்கிற மாதிரி நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவில் டிப் பண்ணியாச்சு. டிப் பண்ணிவிட்டு எப்பயும் போல் மாவை தேய்ச்சி எடுக்கிற மாதிரி நம்ம சப்பாத்தியை உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு ஃபோல்டு பண்ணி கூட நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா சப்பாத்தி உருட்டி எடுத்தாச்சு. இப்போ தோசைக்கல் சூடாக இருக்குது. இப்போ தோசைக்கல்லில் நம்ம தேய்ச்சி வச்சுருந்த சப்பாத்தியை போட்டுக்கலாம். பச்சைப்பயிறு சப்பாத்தியை மாவை போட்டுட்டு நல்லா நல்லா நம்ம ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக நம்ம வெந்த பிறகு அடுத்த பக்கம் திருப்பி போட்டு நம்ம எண்ணெய் கொஞ்சமாக தடவிக்கலாம். தடவுனா மேலே உப்பிட்டு நல்லா வரும். அதனால் இப்போ லைட்டாக வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டுட்டு எண்ணெயை வச்சு நம்ம ஸ்பூனை வச்சு எண்ணெயை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் மேலே நல்லா உப்பிட்டு வரும். இப்போ அதே மாதிரி அடுத்த பக்கமும் நான் திருப்பி போட்டு தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சினா ரெண்டு பக்கமும் நல்லா உப்பிட்டு வரும். இப்போ அடுத்த பக்கமும் இந்த மாதிரி எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோன்னா இந்த மாதிரி தான் மேலே எலும்பிட்டு வரும். இப்போ பச்சை பயிறு சப்பாத்தி ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கம் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். பச்சை பயிறு சப்பாத்தி ரெடி. இதை எடுத்து இப்போ நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம்.
வேறு பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. பச்சைப்பயிறு சப்பாத்தி ரெடி. இப்போ அடுத்த சப்பாத்தி நம்ம போட்டுக்கலாம். அடுத்த சப்பாத்திக்கு கல் சூடாக இருக்குது. இப்போ நம்ம அடுத்த சப்பாத்தி மாவு ரெடியாக இருக்குது, போட்டாச்சு. அதே மாதிரி தான் இதையும் ஒரு பக்கம் லைட்டாக வெந்த பிறகு திருப்பி போட்டு நல்லா எண்ணெயை ரெண்டு பக்கமும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டணும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கிறணும். சப்பாத்தி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பச்சைப்பயிறு சப்பாத்தி ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பச்சைப்பயிறு சப்பாத்தி ரெடி.